தோழர்கள் மற்றும் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசுலேருந்து அறிவிச்சிருக்க ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாவட்ட வாரியாக வேலைவாய்ப்பானது அறிவிச்சிருக்காங்க. பெரும்பாலான ஜாப்க்கு டுவெல்த்து முடிச்சிருந்தாலே போதுமானதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு எந்தவித தேர்வும் கிடையாது மற்றும் விண்ணப்ப கட்டணமும் எதுவும் கிடையாதுன்னு கொடுத்துருக்காங்க. உங்களை இந்த வேலைக்கு வெறும் இன்டர்வியூ மட்டுமே வச்சு செலக்ட் பண்ண போகிறாங்களாம். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சிடணும். வாங்க, இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இதுதாங்க இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இது எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட நலச்சங்கம், சிவகங்கை மாவட்டம், மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து விட்டுருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வாங்க, இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மொத்தம் நூற்றி பதினைந்து வேக்கன்சியானது இந்த சிவகங்கை மாவட்டத்துலேருந்து விட்டுருக்காங்க. அதில் மருந்தாளுநருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் நிலை மூணுக்கு ஏழு காலி பணியிடங்களானது விட்டுருக்காங்க. அடுத்து நர்ஸ், அதாவது செவிலியருக்கு நூற்றி ஒரு வேக்கன்சியானது விட்டுருக்காங்க. பல்நோக்கு சுகாதார பணியாளர், சுகாதார ஆய்வாளர் நிலை ரெண்டுக்கு ஒரு வேக்கன்சியும், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு நாலு வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி பொறுத்த வரையில் மருந்தாளுநருக்கு டிஃபார்ம் அல்லது பிஃபார்ம் முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள், அப்ளை பண்ணிக்கலாம். ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் நிலை எண் மூணுக்கு டிப்ளமா இன் மெடிக்கல் லேப் டெக்னாலஜியானது முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த செவிலியர் பணிக்கு டிஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பல்நோக்கு சுகாதார பணியாளர் அல்லது சுகாதார ஆய்வாளர் நிலை இரண்டுக்கு தாவரவியல் அல்லது உயிரியல் மற்றும் விலங்கியல் பாடத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு நீங்கள் மினிமமாக எயித்து முடிச்சிருந்தாலே போதுமானது. தமிழ் வந்து எழுத படிக்க தெரிந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்தவரையில் மருந்தாளுநருக்கு நாற்பது ஆண்டுகளும், ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநருக்கு நிலை மூணுக்கு நாற்பது ஆண்டுகளும், செவிலியருக்கு ஐம்பது ஆண்டுகளும், பல்நோக்கு சுகாதார பணியாளருக்கு நாற்பது ஆண்டுகளும், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு நாற்பது ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க. சம்பளம் விவரம் பொறுத்தவரையில் மருந்தாளுநருக்கு மாதம் பதினைந்தாயிரம் ஊதியமானது கொடுத்துருக்காங்க. ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநருக்கு நிலை எண் மூணுல ரூபாய் பதிமூணாயிரம் மாதம் ஊதியமாக கொடுத்துருக்காங்க. செவிலியருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் பதினெட்டாயிரம் வரை உங்களுக்கு மாதம் ஊதியம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பல்நோக்கு சுகாதார பணியாளர் அல்லது சுகாதார ஆய்வாளர் நிலை எண் இரண்டுக்கு ரூபாய் பதினாலாயிரம் மாதம் ஊதியம்னு கொடுத்துருக்காங்க. பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு உங்களுக்கு மாத ஊதியமாக கொடுக்குறாங்க. இந்த வேலைக்கு விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா எதுவும் கிடையாது, முற்றிலும் இலவசம்தான். இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்தவரையில் நேர்காணலில் மட்டுமே உங்களை தேர்வு செய்யப்படுவார்கள்னு கொடுத்துருக்காங்க. வாங்க, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இதில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் உங்களுக்கு போதுமானதாக இல்லை அப்படின்னா நீங்கள் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்த்துக்கோங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருக்கேன். இதுதான் இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இது சிவகங்கை மாவட்டத்திற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இப்போது application for the post of அப்படின்னு கொடுத்து ஒரு கோடு கொடுத்துருக்க இடத்துல நீங்கள் எந்த வேலைக்கு அப்ளை செய்ய போகிறீங்களோ அதை இங்கே தெளிவாக எழுதிடுங்க. அடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று இதில் ரைட் டாப் கார்னரில் ஒட்டிடுங்க. அது ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவாக இருக்கணும். ஃபஸ்ட்டு பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகண்ட் நேம் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுடைய நேம் எழுதிடுங்க. ரெண்டாவதாக ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க. அதில் உங்களுடைய அப்பா பெயரை தெளிவாக எழுதிடுங்க. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. அதுவும் அவங்க சொல்கிற ஃபார்மேட்டில் எழுதுங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய பிறந்த டேட்டு எழுதுங்க. அடுத்தது பிறந்த மாதத்தை எழுதுங்க. லாஸ்ட்டாக பிறந்த வருடத்தை மென்ஷன் பண்ணுங்கள். நாலாவது கட்டத்தில் உங்களுடைய வயதை எழுதுங்க. உங்கள் ஐந்தாவது கட்டத்தில் உங்களுடைய அதிகபட்ச கல்வி தகுதியை எழுதிடுங்க. ஆறாவது கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அதிகபட்ச கல்வி தகுதிக்கான மார்க்குடைய பர்சன்டேஜை தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். ஏழாவது கட்டத்தில் உங்களுடைய கம்யூனிட்டியை எழுதிடுங்க. எட்டாவது கட்டத்தில் உங்களுடைய ரெசிடென்டல் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. இப்போது கரண்ட்டில் இருக்கிற உங்களுடைய அட்ரஸை எட்டாவது கட்டத்தில் எழுதிடுங்க. ஒன்பதாவது கட்டத்தில் நீங்கள் நிரந்தரமாக இருக்கக்கூடிய முகவரியை தெளிவாக எழுதிடுங்க. இரண்டு அட்ரஸ்லேயுமே பின்கோடானது முக்கியம், அதை பார்த்துக்கோங்க. பத்தாவது கட்டத்தில் உங்களுக்கு இந்த வேலை சம்மந்தமாக ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா அதை க தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். பதினோராவது கட்டத்தில் உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. அதில் பன்னிரெண்டு நம்பர் இருக்கும். நாலு நாலு எண்களாக பிரித்து தனித்தனியாக எழுதுங்க. பன்னிரெண்டாவது கட்டத்தில் உங்களுடைய மொபைல் நம்பரை தெளிவாக எழுதுங்க. பதிமூணாவது கட்டத்தில் உங்களுடைய இமெயில் ஐடியை இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். பதினாலாவது கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதேனும் முன்னுரிமை இருக்குது அப்படின்னா ஆம்னு கொடுத்துட்டு அதற்கான முன்னுரிமைக்கான என்ன முன்னுரிமை நீங்கள் கோர்றீங்களோ அதற்கான சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா அதனுடைய நகலை இதில் இணைக்கிற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு transgender, different able person, deserted wife, destitute widow அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது மாற்றுத்திறனாளி, விதவை, இதற்கான சான்றிதழெல்லாம் நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும் ஆம்னு கொடுக்கும் பட்சத்தில். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பிளேஸுங்கிற இடத்துல நீங்கள் இந்த அப்ளிகேஷன் எங்கேருந்து ஃபில்லப் பண்ணுறீங்களோ அதை மென்ஷன் பண்ணிவிடுங்க. டேட்டுங்கிற இடத்துல அன்றைய டேட்டை இதில் மென்ஷன் பண்ணிவிடுங்க. அப்ளிகேஷன் சிக்னேச்சர் கொடுத்துருக்காங்க.
அப்ளிகேஷன் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கீங்களான்னு ஒன் டைம்ஸ் செக் பண்ணிவிட்டு இங்கே உங்களுடைய சிக்னேச்சரை போட்டுருங்க. அப்புறம் இந்த அப்ளிகேஷனில் என்னென்ன இணைக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்டில் உங்களுடைய ரீசெண்டாக எடுத்துருக்கக்கூடிய இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கலர் ஃபோட்டோகிராஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வெரிஃபை பண்ணுறதுக்காக பர்த் சர்டிஃபிகேட் அல்லது எஸ்எஸ்எல்சி ஹெச்எஸ்சி சர்டிஃபிகேட் அதனுடைய ஜெராக்ஸ் ஆனது இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது கட்டத்தில் உங்களுடைய எஜு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனை வெரிஃபை பண்ணுறதுக்காக உங்களுடைய டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமா, டிகிரி இதனுடைய மார்க் ஷீட் ஜெராக்ஸை இதில் இணைச்சிருங்க. அடுத்து எவிடன்ஸ் ஆஃப் தமிழ் எலிஜிபிலிட்டி, நீங்களுக்கு நீங்கள் ஒரு தமிழை ஒரு தேர்வாக எடுத்து எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய எஸ்எஸ்எல்சி அல்லது ஹெச்எஸ்சி மார்க் ஷீட்டானது அதனுடைய ஜெராக்ஸை மட்டும் இதில் இணைங்க. அடுத்து ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி, இப்போது உங்களை வெரிஃபை பண்ணுறதுக்காக உங்களுடைய இருப்பிடச் சான்று நகல் கேட்டிருக்காங்க, ஓட்டர் ஐடி நகல் கேட்டிருக்காங்க. அடுத்தது panchayat, municipality, corporation tax receipt இதனுடைய நகலானது கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு நகல் கேட்டிருக்காங்க. ரேஷன் கார்டு நகலானது கேட்டிருக்காங்க. ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதி சான்றிதழ் நகல் கேட்டிருக்காங்க. ஏழாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நன்னடத்தை சான்றானது கேட்டிருக்காங்க. குரூப் ஏ அல்லது குரூப் பி ஆஃபீஸர், அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து உங்களுக்கான நன்னடத்தை சான்று மூணு மாதத்தில் கொடுத்த மாதிரியான சர்டிஃபிகேட் ஆனது கேட்டிருக்காங்க. எட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்கள் ஸ்கூலில் நீங்கள் வாங்கக்கூடிய நன்னடத்தை சான்று, அது உங்கள் ஹெட் மாஸ்டராக கூட இருக்கலாம். மேக்ஸிமம் எல்லாமே நீங்கள் ஒரு மூணு மாதத்தில் வாங்கியிருக்கக்கூடிய சான்றுகளாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஒன்பதாவது கட் ஒன்பதாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்றானது கேட்டிருக்காங்க. பத்தாவது பாயிண்டில் நீங்கள் ஒரு வேளை கோவிட் பீரியடில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதற்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ஆனது இதில் ஜெராக்ஸ் இணைங்க. பதினோராவது பாயிண்டில் நீங்கள் தனியார் அல்லது அரசு சார்ந்த நிறுவனங்களில் தற்போது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கிருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் ஆனது வாங்குற மாதிரி இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. பன்னிரெண்டாவது கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பு சான்றிதழ் தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் எதுலையாவது சாதனை புரிந்திருக்கீங்க, உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஏதாவது கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதனை இதில் வந்து நீங்கள் இணைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் அண்டு நோட்டிஃபிகேஷன் ஆனது பார்த்தாச்சு. இப்போது இந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி எங்கே அனுப்பணும் அப்படின்னு பார்த்துடலாம். அனுப்ப வேண்டிய முகவரியானது நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க, அதை ஒரு டைம் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம் அல்லது மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், முதன்மை கல்வி அலுவலர், அலுவலக மேல்தளம், சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகம், சிவகங்கை. தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, அதையும் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே நீங்கள் இந்த விண்ணப்பத்தில் பூர்த்தி செய்து அனுப்புகிற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த வேலைக்கான தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க ஒன்ஸ் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை தெளிவாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். அடுத்தடுத்த மாவட்டங்கள் வரும்போது கண்டிப்பாக நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுவேன். அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.